என்ன இந்த மனுஷனை இன்னும் காணோம்? ஒருவேளை வேலை கீழ கிடைக்காம போயிருக்குமா? அடி அடி, வாயை பெனாயில போட்டு நல்லா கழுவு. இம்புட்டு நாள் கழிச்சு இப்பதான் மாப்பிள்ளை இன்டர்வியூக்கு போயிருக்காரு, அதுக்குள்ள வேலை கிடைக்காதுன்னு அபசகுணமா பேசிட்டு இருக்க. ஏம்மா அதுக்கு இல்லம்மா, போன மனுஷன் இன்னும் வீடு திரும்பல. இன்டர்வியூனா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்னா கூட பரவாயில்லையே. காலையில போனவர் மனுஷன் சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்னும் வரலையே. ஒருவேளை வேலை கிடைக்கிறாங்கிற துக்கத்துல தண்ணி கிணிய போட்டுட்டு சாஞ்சிட்டாரா என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. நான்லாம் வழிப்புள்ளையாருக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டியிருக்கேன். அதெல்லாம் மாப்பிள்ளை வெற்றியோட தான் திரும்பி வருவாரு. நீ வாயை வச்சுட்டு சும்மா கடை, இல்லைன்னா ஒரு போனை போட்டு உன் வீட்டுக்காரர் என்கிட்ட கேளு. ஏமா நீ ஏன் இப்படி சொல்றியே? நான் என்ன செய்யாமையா இருப்பேன்? காலையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது போன் அடிச்சிருப்பேன், ஒரு போனு கூட பதில் இல்லையே. இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்குள்ள போறேன், கொஞ்ச நேரம் பேசாம இருந்து போனாரு. அதுக்கப்புறம் வந்து இம்முட்டு நேரம் ஆகுது, இவ்வளவு நேரம் ஒரு போனு கூட பண்ண முடியல. அதெல்லாம் வருவார் வருவாரு, செத்த பேசாம உக்காரு. ம், போன வர ஒரு போனை போட்டாவது என்ன ஏதுன்னு சொல்றது இல்ல. ச்சே.
மல்லூஸ் மல்லூஸ், அடியே இந்த அடி இங்க வா. அட அக்கா, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? ஆமாடி, குளிக்க கொஞ்சம் வெந்நீர் வைக்கலான்னு வந்தேன். அக்கா, எதுக்கு இப்ப வெந்நீர்? அடிக்கிற வைக்கல வெந்நீர்லாம் தேவையா என்ன? அடி, நான் என்ன எனக்காட்டி வைக்கேன், அத்தை வைக்க சொன்னாங்க அதான் வைக்க. என்னம்மா கிழவிக்கு இந்நேரத்துல கலந்த வெந்நீர்ல எது குடிக்கணுமா? அடிக்கிற வைக்கைக்கு பச்சை தண்ணியில குளிச்சா ஆகாதாம்மா? தோண தோணன்னு ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே. ஒண்ணுமில்லடி, அந்த கோபால பையன் வேலைக்கு போயிருக்கான்ல, அதான் வந்தா மேல் வலிக்கும்னு சுடு தண்ணி போட்டு வைக்க சொல்லியிருக்காங்க ஆத்தாளு மகளும். ஏக்கா, அவன் என்ன வேலைக்கா போயிருக்கான்? இன்டர்வியூக்கு தானே போயிருக்கான். இன்டர்வியூக்கு போறதுக்கே இம்புட்டு அலும்பு. வேலை மட்டும் கிடைச்சிச்சு ஆத்தாளை மகளையும் கையில பிடிக்க முடியாது. ஆமாண்டி, வாசல்ல ஆத்தாள மகளும் காத்துல கிடக்காங்க. எப்படா வேலையோட வருவான் விருந்து வைக்கலாம்னு. வேலையோட வந்தா விருந்து வைப்பாளுக. இப்ப மட்டும் வேலை இல்லைன்னு அந்த கோபால பைய சொல்லட்டும், இதே சுடுதண்ணியை கொதிக்க கொதிக்க மேல ஊத்தி துரத்தி விடுவாளுக. ஆமாண்டி, அதுவும் கண்கொள்ளா காட்சியாதான் இருக்கும்போ. பயபுள்ள வேலையோட வரானா வேலை இல்லாம வரானான்னு யாருக்கு தெரியும்? வேலை மட்டும் இல்ல, ஆத்தால மகளும் அவனை துரத்தி துரத்தி அடிப்பாளுக.
அடி அடி அடி, எங்க பாருடி மாப்பிள்ளை வந்துட்டாரு. சபா தான், வாங்க தான், வாங்க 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 மாப்பிள்ளை வாங்க. உங்களுக்காக தான் நாங்க இம்புட்டு நேரமா காத்துக்கிட்டு கிடக்கோம். என்ன வாசல்லையே காத்து கிடக்குறீங்க? ஆமா தான், இன்டர்வியூக்கு போயிட்டு வரீங்க. வரப்ப கட்ட பொண்டாட்டி வாசல்ல நின்று வரவேற்றா தானே நல்லா இருக்கும். அதான் நானும் எங்க அம்மாலும் வாசல்லே இருக்கோம். அப்புறம் முதல்ல தள்ளு, அப்புறம் நொப்பறனுக்கிட்டு வாசல்ல நின்று வழியை மலைச்சுக்கிட்டு. ச்சே.
என்னம்மா இந்த ஆளு வந்தது வராததுமா லப்படு விழுந்துட்டு உள்ள போயிட்டாரு. அதாண்டி நிம்மி எனக்கு புரியல. எம்மா ஒருவேளை வேலையில இல்லைன்ட்டாங்களோ? இம்புட்டு நாள் நம்ம கஷ்ட கஷ்டமெல்லாம் வீணா போயிருக்குமா? நான் வேற இந்த ஆளுக்கு கை கால் அமுக்கி விட்டு ஷூ எல்லாம் தொடச்சு விட்டு வேலைக்கு அனுப்புனேன். வேலை மட்டும் கிடைக்கல, அம்புட்டு தான் அந்த ஆளு பொழந்து கட்டிடுவேன். அடி அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. முத முதல்ல இன்டர்வியூ போயிட்டு வந்திருக்காருல, கொஞ்சம் நச நசன்னு இருந்திருக்கும். வந்த வர வாசலே உட்காந்து நொய்யி நொய்யின்னா அதான் மனுஷன் கோவமாயி உள்ள போயிருப்பாரு. செத்த விட்டு பிடிப்போம் வா. வேற எங்க போனாரு? அவங்க ஆத்தா வீட்டுக்கா போயிட்டாரு. நம்ம அந்த பயத்துலலாம் இருந்தோம். அதான் ஆயிரம் இருந்தாலும் வீட்டுக்கு தானே வந்திருக்காரு. வா உள்ள போய் என்னன்னு பார்ப்போம். வா. சப்பா இம்புட்டு நேரம் வந்திருக்கான். சப்பா வெயில் என்ன போடு போடுது. இங்க வ வந்த மனுஷனுக்கு ஒரு சேர் எடுத்து போடுவோன் இருக்கா. அடியே நிம்மி நிம்மி சொல்லுங்க தான் சொல்லுங்க. என்னத்த சொல்ல சொல்ற? வந்தவனுக்கு ஒரு சேர் கூட இல்ல. நல்லா வச்சிருக்கீங்க வீட்டை. ம் இதுதான் நான் என் ஆத்தா வீட்டுக்கே போறேன்னு கேட்டா தானே இங்கே இருங்க இங்கே இருங்க நீ உயிர் எடுக்கிற. ச்சே ஐயோ மாப்பிள்ள, நீங்க அப்படி எதுவும் விபரீதமா முடிவு எடுத்துறாதீங்க. உங்களுக்கு என்ன ஒரு சேர் தானே? இருங்க அத்தை நான் எடுத்துட்டு வந்து போடுறேன். சீக்கிரம் சீக்கிரம். இந்தாங்க மாப்பிள்ள, கோச்சுக்காம வந்து உக்காருங்க. ம் இன்னைக்கு மட்டும் இல்ல, இனி என்னைக்கு இப்படிதான் இருக்கணும். ஆ சரி மாப்பிள்ள உட்காருங்க. ம் அப்புறம் மாப்பிள்ள என்னத்த அப்புறம் கிப்புறானுக்கிட்டு வந்தவனுக்கு ஒரு காப்பி தண்ணியோ ஒரு மோரோ ஒரு ஜூஸோ போட்டு கொடுக்க மாட்டீங்க? வந்தது வராததுமா நொய்யி நொய்யுங்கிறீங்க. உங்களுக்கு இல்லாத மாப்பிள்ள? இருங்க இருங்க, இப்ப உடனே எடுத்துட்டு வர சொல்றேன். அடியே உமா மல்லிகா, என்னத்தை கடந்து பண்ணிட்டு இருக்கீங்க? மாப்பிளைக்கு குடிக்க காப்பி தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வாங்கட்டியே.
அவன் வந்துட்டான் போல. வா வா, நரச போய் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்குவோம். வேலை கிடைச்சிச்சா இல்லையான்னு தெரியணும்ல. வாங்க வாங்க, இங்க நம்ம கதையோட அந்த கதை சூப்பரா இருக்கும் போல. முதல்ல அது போய் என்னன்னு கேட்போம்.
அடியே மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சு மாப்பிள்ளைகிட்ட நைஸா கேளு, வேலை என்ன ஆச்சு, இன்டர்வியூ என்ன ஆச்சுன்னு. ஏம்மா இவன் பண்றதெல்லாம் பார்த்தா வேலை ஏதோ கிடைக்காத மாதிரில தெரியுது. இல்லைன்னா வந்தானே கிடைச்சிருச்சுன்னு சொல்லியிருப்பானே. கேளு கேளு சீக்கிரம் கேளு. எத்தான் ஐம்பது தூரம் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கியே, கை கால் எதுவும் பிடிச்சி விட்டுமா? ம் பார்த்து பக்குவமா. ஆ சரி தான் சரி.
யாத்தி, என்ன நடக்குது? ஏக்கா, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலக்கா. ஆமாண்டி, எனக்கு ஏதோ கனவுல இருக்க மாதிரி தான் இருக்கு. நாத்து கோபாலு காலை பிடிச்சிருக்கா. அது ஒண்ணும் இல்லடி, எல்லாம் இந்த வேலை ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் இருக்குல்ல, அது பாக்குற வேலை.
அடியே எதுக்கு இம்புட்டு நேரம் வந்தது வராதமா அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு நிக்கிறீங்க? சட்டு முட்டுன்னு காப்பி தண்ணியை கொடுங்கடியே. மாப்பிள்ள இந்தாங்க காப்பி குடிங்க. ஆ கொடுங்க கொடுங்க, குடிங்க குடிங்க மாப்பிள்ள. சூடு சொரணெல்லாம் சரியா இருக்குல்ல? என்னது? இல்ல இல்ல மாப்பிள்ள, இந்த சக்கரை சூடெல்லாம் சரியா இருக்கான்னு கேட்டேன். ஆ ஏதோ சுமாரா இருக்கு. சம்பளம் வரட்டும், காஃபி டீ கூட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக தான் குடிப்பான் இந்த கோபாலு.
திருட்டு பையன்.
அஞ்சு ரூபா அக்கௌண்ட்ல டீ குடிக்கவே இவனால முடியாது. இவனை நம்பி எவனும் டீ கூட தர மாட்டான். இவன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல டீ குடிப்பாங்க டீ.
இல்ல, கப்பை என்கிட்ட கொடுங்க, கொடுங்க கொடுங்க. ம் அதான் அப்புறம் அந்த வேலை என்னாச்சுன்னு அதானே பார்த்தேன். இன்னும் என்னடா கேட்கலையே மாப்பிள. ஒண்ணுமில்ல, என் பொண்ணு காசுக்காகலாம் கேட்கல. ஆயிரம் இருந்தாலும் இன்னைக்கு அம்புட்டு பேர் முன்னாடி நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னு வைங்களேன், எங்களுக்கு எம்புட்டு பெருமையா இருக்கும். அதான் உங்க வாயாலேயே என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்கறான். ம் சொல்றேன் சொல்றேன், இங்க எல்லாரும் கேட்கற மாதிரி சொல்றேன். இந்த கோபாலுக்கு போன இடத்துல வேலை கிடைச்சிருச்சு. அத்தான் நெசமா தான் சொல்றீங்களா மாப்பிள? உண்மையாவா மாப்பிள? அட ஆமாங்கிறேன். நிம்மி, இனிமே உன்னை யாராவது உன் புருஷன் என்ன வேலைக்கு போறான்னு கேட்டா ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போறான்னு தைரியமா சொல்லுடி. எத்த யாராவது உன் மருமகன் என்ன பண்றான்னு கேட்டா கேக்குறான் மேக்கிறான் கம்பெனில ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போறாருன்னு சொல்லுங்க அத்தை. சரி மாப்பிள, சரி சரி கண்டிப்பா சொல்றேன்.
இனிமே இதுங்க அலும்ப தாங்க முடியாது. சாதாரணமாவே இம்புட்டு ஆட்டம், இப்ப வேலை வேற கிடைச்சிருச்சுல, இனிமே கையில பிடிக்க முடியாது. சரி விடுடி, எப்படியோ அந்த வெறும் பையன் வேலைக்கு போய் நாலு காசு சேர்த்த சந்தோஷம் தான். நம்ம தலை உருளாம இருக்கும். ஆனாலும்க்கா ஒரு லட்ச ரூபா சம்பளங்கிறது என்னால கொஞ்சம் நம்ப முடியல.
ஏண்டி நிம்மி, எங்கேயோ புகையிற வாடை வரல? இல்லையே மாப்பிள, எனக்கு ஒண்ணும் வரலையே. இத நல்லா கவனிங்க, எங்கேயோ கொழுந்து விட்டு வயிறு எரியுது. ஆமா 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 ஆமா, சரியா சொன்னீங்க அத்தா. இங்க பல பேரோட வயிறு எரிச்சலால இருக்கு.
ஏக்கா நம்மளதான்க்கா சொல்றேன். தெரியுது தெரியுது.
இனிமே யாரும் பெருசா பெருமை பேச முடியாதுல்ல, எல்லாரும் எனக்கு கீழே தான். இந்த வீட்டுல உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் என்னை விட கம்மியா தானே சம்பாதிக்கிறானுங்க. அட நிம்மி, நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. இங்க நின்னு வையேன், பல பேரோட வயிற்றுச்சல்ல வீடே எரிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. வா வா, நம்ம உள்ள போய் பேசுவோம். அத்தை நீங்களும் வாங்க. போங்க மாப்பிள்ள, நான் பின்னமே வந்துடுறேன். ஆ சரி சரி. பாத்தீங்களாடி, பாத்தீங்களா? இம்புட்டு நாள் என் மாப்பிள்ளை என்னென்ன பேச்சு பேசுறீங்க புருஷனோட சேர்ந்துக்கிட்டு. இப்ப பாருங்க, அவர் அறிவுக்கும் திறமைக்கும் எப்படிப்பட்ட இடத்துல மேனேஜரா வேலைக்கு சேர்ந்திருக்காரு. பேரே பத்தியா, கம்பெனி பேரே கேக்குறான் மேக்கிறானா. இப்படி ஒரு பேர்ல கம்பெனி எப்படி இருக்கும் பாத்தியா? அதான் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து என் மாப்பிள்ளையோட அறிவை பார்த்து வியந்து வேலைக்கு எடுத்திருக்கான். இனிமேலாவது பார்த்து பக்குவமா அவர்கிட்ட மரியாதையா நடந்துக்கங்க சொல்லிட்டேன். முன்ன மாதிரி பேசிக்கிட்டு கிடந்தீங்க வீட்டுல உங்களுக்கு இடம் கிடையாது, ஜாக்கிரதை. போய் இந்த கப்பை கழுவி வைங்க. இதை போய் நாலு பேர்ட்ட சொன்னாதானே மனசு ஆறும். அடியே குடுமி சுகுமாரி, எங்கிட்டயே இருக்கீங்க?
அம்பிட்டுதான் இனிமே ஆத்தாளையும் மகளையும் கையில பிடிக்க முடியாதுல்ல. ஆமாக்கா சரியா சொன்னீங்க.